இங்கே முருகப்பெருமான் வந்து தென்முகமாக நோக்கி இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். தென்முக நாயகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்கும் இடம் இதுவே. இது சித்தர்மலை. இந்த சித்தர்மலையிலேயே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தென்முகமாக காட்சி கொடுக்கும் ஒரே மலை இந்த சித்தர்மலைதான். ஆகவே இந்த ஆலயத்தில் இந்த பௌர்ணமி நாட்களிலும் பிரதோஷ நாட்களிலும் அமாவாசை நாட்களிலும் மட்டுமே இந்த ஆலயம் திறந்திருக்கும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்னவென்றால், பதினெண் சித்தர்களும் ஒன்று கூடி இந்த மலையில் சில மூலிகைகளை நவபாஷான முருகன் சிலை தயாரிப்பதற்காக ஒன்று கூடியதற்கான இடம் இந்த இடம். அதுவுமல்லாது இந்த இடம் இந்த மலையிலே மூலிகைகள் அதிகமாக நிறைந்த மூலிகைகள், ரசவாத மூலிகைகள் நிறைந்த மலை இது. இந்த மலையிலே மண்ணை பொன்னாக்கும் மூலிகைகள் அதிகமாக நிறைந்த இடமாக காணப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த இடத்திலே தென்முகமாக இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் முருகப்பெருமான் இது என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம்தான். அதை மேலே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அங்கே வந்து சிவபெருமானினுடைய பாதம் அங்கே இருக்கின்றது. அங்கே ஒரு மாண்டாரை மீட்கும் தீர்த்தம் அங்கே இருக்கின்றது. அதாவது மாண்டாரை மீட்கும் தீர்த்தம் என்றால், ஒருவருக்கு பாம்பு கடித்து விட்டால் அவர்களை பனிரெண்டு மணி நேரத்திற்குள் மீண்டும் மீட்டு விடலாம். அந்த மாண்டாரை மீட்கும் தீர்த்தத்தினை பருகினால் நிச்சயம் மீண்டு விடலாம் என்கின்ற செய்தியினை நாம் பல நூல்களிலே படித்திருக்கின்றோம். அந்த தீர்த்தம் இங்கே இந்த மலையில்தான் இருக்கிறது என்பது ஆச்சரியமான விஷயம்தான். ஏனென்றால் இது விஞ்ஞானம் நிறைந்த காலம். ஆனால் மெய்ஞானம் நிறைந்த காலத்திலே சித்தர்கள் பல அற்புதங்களை செய்து காட்டியிருக்கின்றார்கள் இந்த மலையிலே. இந்த மலையினுடைய அழகை நாம் காண நமக்கு பல ஆயிரம் கோடி கண்கள் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க மலைதான் இந்த சித்தர் மலை. ஹரி ஓம் சிவாய நம நம சிவாய.